வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ramanan, P Y K Yoga and Astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மார்கழி மாதத்துக்குரிய பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த வரிசையில் வந்து நம்ம வந்து மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேஷராசின்னு சொல்லும்போது செவ்வாயினுடைய வீடு, ஆண் வீடு, அவருக்குரிய மூல திரிகோணஸ்தானம். அதில் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒரு பாதம் கொண்டது. இப்போ வந்து உங்களுக்கு ராசியாதிபதி கிரக அட்டவணை பார்க்கும்போது உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் வந்து நான்காம் இடத்தில் நீச்சமாகி வக்கரமாகி இருக்கிறார். உங்களோட ரெண்டாம் இடத்துல உங்களோட பாக்கிய விரையாதிபதியான குரு பகவான் வக்கரமாக இருக்கார். உங்களோட ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். உங்களுடைய எட்டாம் இடம் அதாவது விருச்சிகத்துல வந்து புதன் இருக்கார். அவர் வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி தனுசுக்கு வர்றார். ஆஹ் தனுசுலேயே வந்து சூரிய பகவான் இருக்கார், ஏன்னா மார்கழி மாசங்கிறதுனால. சுக்கிரன் வந்து மகரத்துல இருக்கிறார். அவர் வந்து December முப்பதாம் தேதி வாக்குல கும்பத்துக்கு போறார், சனீஸ்வரரோட சேர்றார். சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கு. இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெயினா உங்களுக்கு வந்து உங்க ராசியாதிபதியே வந்து வக்கரமாக நீச்சமாக ஆஹ் கடகத்துல இருக்கார். அப்படிங்கும்போது கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், உங்களுடைய டெசிஷன் மேக்கிங், உங்களுடைய சொந்த தொழிலான விஷயங்கள்லாம் கொஞ்சம் திரும்பி பண்ண வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுடைய ஏதாவது பண்ணி வச்சிருப்பீங்க, எஸ்பெஷலி நாலாம் இடத்துக்குரிய விஷயங்களாக இருக்கலாம். நாலாம் இடம்னு சொல்லும்போது வண்டி வாகனம் இன்சூரன்ஸ் ரெனியூ பண்ணாமல் மறந்துருப்பீங்க, அதை திரும்பி பண்ண வேண்டியதாக இருக்கலாம். இல்லை லேண்ட் டாக்குமெண்ட் ஏதாவது சரியாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலன்னா அதை திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். இல்லை வீட்டில் இல்லாட்டி வண்டிக்கு ஏதாவது ரிப்பேரு அந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். தாயாரினுடைய ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏழுக்குடைய சுக்கிரன், ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேந்திரம் வாங்கி உட்கார்ந்துருக்காரு சனீஸ்வரரோட வீட்டில் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சரமாகவும் இருந்து அந்த சனீஸ்வரரும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மனைவி இல்லை உங்களுடைய கணவர் அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. ராசியாதிபதி சனீஸ்வரரை பார்க்குறாருங்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் தான் நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதனால இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது, அதை வந்து சால்வ் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு மனோதைரியம் நமக்கு இருக்கு. உங்களுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தில் வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறதுனால உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக செய்ய வேண்டும். குடும்பத்துக்கு நிறைய செலவுகள் நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அன்அவாய்டபிள், இதை வந்து நம்ம செக்கும் பண்ண முடியாது. அதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. உங்களோட ரிசர்வ்ஸ் எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, கண்ணா பின்னான்னு ஸ்பெண்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. உங்களோட ஒன்பதாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தர்ம கஷேத்திரங்கள் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. கோயில், குளம், உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சுபிக்ஷத்தை தரும். அதே மாதிரி உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கு உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஆறுக்குடைய புதன் வந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சின்ன இன்னல்கள் இருக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா அது வந்து பாசிட்டிவாக முடியும். அதனால உங்களுக்கு வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், ஆஃபீஸ்லேருந்து உங்களை வந்து போயிட்டு வர சொல்லக்கூடிய ஒரு சூழலும் இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். உங்களுக்கு வந்து மெயினாக உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த ஸ்பெக்குலேட்டிவ் இதுலேயும் காசை போட்டுறாதீங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் டெம்டிங்காக இருக்கும், எல்லாம் பண்ணணும் அப்படின்னுட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க எது பண்ணுறதாக இருந்தாலும். மற்றபடி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் ப்ராக்ரஸ்க்கு வந்து நல்லாவே இருக்குது. அதே மாதிரி தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஜனவரி ஒன்றுக்கு அப்புறம் நன்றாகவே இருக்குது. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் கொடுக்கும். அதெல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சரிப்படுத்திக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மற்றபடி எல்லாம் நன்றாகவே இருக்குது. All the best. நன்றி, வணக்கம்.